Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீர்க்கங்காயை வச்சு வாய்க்கு ருசியாக ஒரு சூப்பரான side dish recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது சாதத்தோட சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க இந்த சைடிஷை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் ஒரு 4-5 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டை வந்து அரைச்சி விழுதாக சேர்க்கறத விட தட்டி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா கொலையாக மசிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து 1/4 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா காயோட உப்பு நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் தான் சேர்த்தணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த காய்க்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது ஜீரகத்தூள் தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் வந்து காயை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பீர்க்கங்கால ஏற்கனவே தண்ணி விட்டு வரும், அதனால நம்ம தண்ணி தெளித்து விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் காய் வெந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி தெளித்து தான் விட்டுருக்கோம், அதனால வந்து காய் நல்லாவே தண்ணி விட்டு வரும். ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், காய் வந்து நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி poriyal பண்ணுறதுனால நல்லா வந்து தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இது கூட துருவன தேங்காய் ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, அவ்வளோதாங்க, நம்மளோட peerkangai poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோட, ரச சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த peerkangai poriyal ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.